பக்தி பாடல்கள். எழுத்து ரே. பார்த்தசாரதி. நவராத்திரி நாயகிக்காக படைக்கப்பட்ட இந்த ஒன்பது பாடல்களையும் உடலாய் உயிராய் உணர்வாய் குருவாய் என்றும் எங்கள் உள் நிறைந்திருக்கும் எங்கள் தந்தை தெய்வத்திரு சே. ரெத்தினம் அவர்களின் திருக்கரத்தால் அன்னையின் மலரடியில் சமர்ப்பிக்கின்றோம். ப. டல் ஒன்று. சேவிளை வாழும் ஸ்ரீ பத்திரகாளி அரச மரத்தடி அருள்புரி தேவி. சேவிளை வாழும் ஸ்ரீ பத்திரகாளி அரச மரத்தடி அருள்புரி தேவி. சூலம் கையில் ஏந்தி சூழ்வினை அறுப்பாய், கதி என வந்தோர் கவலைகள் களைவாய். சேவிளை வாழும் ஸ்ரீ பத்திரகாளி அரச மரத்தடி அருள்புரி தேவி. பாண்டியர் பூஜித்த பத்ரகாளி தாயை பக்தர்களை தினம் காக்கும் பராசக்தி தேவி. சேவிளை வாழும் ஸ்ரீ பத்திரகாளி அரச மரத்தடி அருள்புரி தேவி. தோழிகள் தானோடு இங்கு அமர்ந்தாய், தொல்வினைகள் தானதை நீ களைந்தாய். சேவிளை வாழும் ஸ்ரீ பத்திரகாளி அரச மரத்தடி அருள்புரி தேவி. பல நூறு ஆண்டாய் சேவிளை ஊர் அமர்ந்தாய், பாண்டியர் படையின் வழிகாட்டும் தேவி. சேவிளை வாழும் ஸ்ரீ பத்திரகாளி அரச மரத்தடி அருள்புரி தேவி. காவல் தெய்வமாய் சுடலை ஈசன் உடன் அமர்ந்து காத்தருளும் தேவி ஸ்ரீ பத்ரகாளி. சேவிளை வாழும் ஸ்ரீ பத்திரகாளி அரச மரத்தடி அருள்புரி தேவி. எப்போது உருவானாய், எவ்விடம் இருந்து வந்தாய், ய ருடன் இங்கு வந்தாய், இவ்விடம் தான் உறைந்தாய், இவை அனைத்தும் நான் அறியேன், எது உண்மை தான் உணரேன். சேவிளை வாழும் ஸ்ரீ பத்திரகாளி அரச மரத்தடி அருள்புரி தேவி. பாண்டியர் படையோடு நீ வந்தாயோ இல்லை தாயே, பஞ்சம் பிழைப்பவர் வழித்துணையாய் வந்தாயோ, மன்னவன் தான் எடுத்து வந்தானே உன்னை, மனைத்தலைவன் தான் அழைத்து வந்தானோ. சேவிளை வாழும் ஸ்ரீ பத்திரகாளி அரச மரத்தடி அருள்புரி தேவி. கங்கை கரை தாண்டி வந்தாயோ இல்லை, காவிரி தான் ஆண்டு வந்தாயோ, வெற்றி கொடி நாட்டி வந்தாயோ இல்லை, யாசகம் தான் வேண்டி வந்தாயோ. சேவிளை வாழும் ஸ்ரீ பத்திரகாளி அரச மரத்தடி அருள்புரி தேவி. சரல்வனம் தனதானாய், கரையா குளம் அது கொண்டாய், தன்னல மிஞ்சித்தாள் பணிந்தோர்க்கு தழைத்திட அருள் பல தந்தாய். சேவிளை வாழும் ஸ்ரீ பத்திரகாளி அரச மரத்தடி அருள்புரி தேவி. சேவிளை வாழும் ஸ்ரீ பத்திரகாளி அரச மரத்தடி அருள்புரி தேவி. அட்குறி ப. டல் இரண்டு. ஓம் சக்தி பைரவி ஸ்ரீ தேவி மாகாளி ஸ்ரீலட்சுமி ஜெய துர்கா ஸ்ரீ பகவதி ஜெகன்மாதா ஜெய்சங்கரி நாராயணி பவதாரணி பத்ரேஸ்வரி பரமேஸ்வரி பத்திரகாளி பரமேஸ்வரி பத்திரகாளி.
எத்தனை எத்தனை நாமங்கள் எத்தனை எத்தனை ரூபங்கள் அத்தனையும் ஒன்றாக அமர்ந்தாயே அம்மா நீ. ஓம் சக்தி பைரவி ஸ்ரீ தேவி மாகாளி ஸ்ரீலட்சுமி ஜெய துர்கா ஸ்ரீ பகவதி ஜெகன்மாதா ஜெய்சங்கரி நாராயணி பவதாரணி பத்ரேஸ்வரி பரமேஸ்வரி பத்திரகாளி பரமேஸ்வரி பத்திரகாளி பக்தரின் குறைதீர்க்க பத்திரகாளி வடிவானாய் கோரைப்பற்களுடன் குணமாக இங்க மர்ந்தாய். ஓம் சக்தி பைரவி ஸ்ரீ தேவி மாகாளி ஸ்ரீலட்சுமி ஜெய துர்கா ஸ்ரீ பகவதி ஜெகன்மாதா ஜெய்சங்கரி நாராயணி பவதாரணி பத்ரேஸ்வரி பரமேஸ்வரி பத்திரகாளி பரமேஸ்வரி பத்திரகாளி நிலவொளி முகம் காண என் வாழ்வின் இருள் அகலும் நித்தமும் உனை தொழவே தோல்விகள் தான் அகலும். ஓம் சக்தி பைரவி ஸ்ரீ தேவி மாகாளி ஸ்ரீலட்சுமி ஜெய துர்கா ஸ்ரீ பகவதி ஜெகன்மாதா ஜெய்சங்கரி நாராயணி பவதாரணி பத்ரேஸ்வரி பரமேஸ்வரி பத்திரகாளி பரமேஸ்வரி பத்திரகாளி சேவிளை தலமதில் சிறப்பாக நீ அமர்ந்து செய்வினைகள் தானகற்றி சிறந்த வாழ்வை அளித்திடுவாய். ஓ புள்ளி சக்தி பைரவி ஸ்ரீ தேவி மாகாளி ஸ்ரீலட்சுமி ஜெய துர்கா ஸ்ரீ பகவதி ஜெகன்மாதா ஜெய்சங்கரி நாராயணி பவதாரணி பத்ரேஸ்வரி பரமேஸ்வரி பத்திரகாளி பரமேஸ்வரி பத்திரகாளி பத்ரகாளி தேவி நின் பாதங்கள் தான் பணிந்தேன் பாவங்கள் தானகற்றி பக்தர்கள் தனை காப்பாய். ஓம் சக்தி பைரவி ஸ்ரீ தேவி மாகாளி ஸ்ரீலட்சுமி ஜெய துர்கா ஸ்ரீ பகவதி ஜெகன்மாதா ஜெய்சங்கரி நாராயணி பவதாரணி பத்ரேஸ்வரி பரமேஸ்வரி பத்திரகாளி பரமேஸ்வரி பத்திரகாளி சிம்ம வாகனம் மீது அமர்ந்து சிறப்பாக வலம் வந்தாய் குங்குமம் தான் ஏந்தி குலமகள் வடிவானாய். ஓம் சக்தி பைரவி ஸ்ரீ தேவி மாகாளி ஸ்ரீலட்சுமி ஜெய துர்கா ஸ்ரீ பகவதி ஜெகன்மாதா ஜெய்சங்கரி நாராயணி பவதாரணி பத்ரேஸ்வரி பரமேஸ்வரி பத்திரகாளி பரமேஸ்வரி பத்திரகாளி அன்பு மக்கள் தனை ஆள அரசமர இத்தடி அமர்ந்தாய் அபயம் என வருவோர்க்கு ஆதரவாய் தான் நின்றாய். ஓம் சக்தி பைரவி ஸ்ரீ தேவி மாகாளி ஸ்ரீலட்சுமி ஜெய துர்கா ஸ்ரீ பகவதி ஜெகன்மாதா ஜெய்சங்கரி நாராயணி பவதாரணி பத்ரேஸ்வரி பரமேஸ்வரி பத்திரகாளி பரமேஸ்வரி பத்திரகாளி. அட்குறி ப. டல் மூன்று வாரா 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 சேவிளை தலம் வாரா சிங்க வாகனம் ஏறி சிவசக்தி தானே வாரா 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 சேவிளை தலம் வாரா பிச்சிப்பூ வாசம் வீச பத்திரகாளி தானே வாரா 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 சேவிளை தலம் வாரா சலங்கை தான் ஒலிக்க சங்கரியாள் தானே வாரா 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 சேவிளை தலம் வாரா குங்கும சிமிழ் ஏந்தி குலதெய்வம் தானே வாரா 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 சேவிளை தலம் வாரா.
மாங்கல்யம் தான் காக்க மகாசக்தி தானே வாரா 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 சேவிளை தலம் வாரா உடுக்கை சத்தத்தோடு உமையவள் தானே வாரா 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 சேவிளை தலம் வாரா உலகம் தனை காக்க உமா சக்தி தானே வாரா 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 சேவிளை தலம் வாரா சூலம் தனை ஏந்தி சாம்பவியாள் தானே வாரா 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 சேவிளை தலம் வாரா சூனியம் தனை அகற்ற சூறாவளியா தானே வாரா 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 சேவிளை தலம் வாரா பக்தர்கள் குறைதீர்க்க பரமேஸ்வரி தானே வாரா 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 சேவிளை தலம் வாரா பரமசிவன் துணையாக பார்வதியாள் தானே வாரா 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 சேவிளை தலம் வாரா அங்கம் சிலு சிலுக்க அகிலாண்டேஸ்வரி தானே வாரா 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 சேவிளை தலம் வாரா ஆ. சமர நிழல் அமர்ந்து அருள் புரிய தானே வாரா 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 சேவிளை தலம் வாரா அகங்காரம் தானகற்ற அன்னை காளி தானே வாரா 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 சேவிளை தலம் வாரா அடியவர்த்தம் குறைதீர்க்க அன்னை சக்தி தானே வாரா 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 சேவிளை தலம் வாரா கதி என வந்தோர்க்கு காட்சிதர தானே வாரா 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 சேவிளை தலம் வாரா காவல் தெய்வமாக கருங்காளி தானே வாரா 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 சேவிளை தலம் வாரா ஒருமுறை தான் அழைத்தேன் ஓடோடி தானே வாரா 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 சேவிளை தலம் வாரா ஒவ்வொரு கணத்திலும் ஓம் சக்தி தானே வாரா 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 சேவிளை தலம் வாரா சிங்க வாகனம் ஏறி சிவசக்தி தானே வாரா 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 சேவிளை தலம் வாரா பிச்சிப்பு வாசம் வீச பத்திரகாளி தானே வாரா. அட்குறி ப. டல் நான்கு தலமிது தலமிது பல தலைமுறை தலமிது அருளிது அருளிது அம்மனின் அருள் இது தலமிது தலமிது பல தலைமுறை தலமிது அருளிது அருளிது அம்மனின் அருள் இது மரம் இது மரம் இது அரச மரம் இது குடை இது குடை இது அம்மனின் குடை இது தலமிது தலமிது பல தலைமுறை தலமிது அருளிது அருளிது அம்மனின் அருள் இது உடனது உடனது கணபதி உடனது துணையது துணை அது ஐயனின் துணையது தலமிது தலமிது பல தலைமுறை தலமிது அருளிது அருளிது அம்மனின் அருள் இது வழி அது வழி அது ஸ்ரீ குரு வழி அது அரண் அது அரண் அது சுடலை ஈசன் அரண் அது தலமிது தலமிது பல தலைமுறை தலமிது அருளிது அருளிது அம்மனின் அருள் இது அடியது அடியது ஸ்ரீ பத்ரகாளி அடியது உருமுது உருமுது சிம்மம் அது உருமுது தலமிது தலமிது பல தலைமுறை தலமிது அருளிது அருளிது அம்மனின் அருள் இது புறமது புறமது நாகராஜா வசமது கிடைக்குது கிடைக்குது கேட்ட வரம் கிடைக்குது தலமிது தலமிது பல தலைமுறை தலமிது அருளிது அருளிது அம்மனின் அருள் இது அகலுது அகலுது தொல் வினைகள் தான் அகலுது ப.
ஏ அந்திடு பணிந்திடு அவள் பாதம் பணிந்திடு தலமிது தலமிது பல தலைமுறை தலமிது அருளிது அருளிது அம்மனின் அருள் இது வந்திடு வந்திடு இத்தனம் வந்திடு குறையுது குறையுது செய்வினைகள் தான் குறையுது தலமிது தலமிது பல தலைமுறை தலமிது அருளிது அருளிது அம்மனின் அருள் இது நிறையுது நிறையுது மனமது நிறையுது பெருகுது பெருகுது வளம் அது பெருகுது தலமிது தலமிது பல தலைமுறை தலமிது அருளிது அருளிது அம்மனின் அருள் இது உருகுது உருகுது உள்ளமது உருகுது உயருது உயருது எண்ணமது உயருது தலமிது தலமிது பல தலைமுறை தலமிது அருளிது அருளிது அம்மனின் அருள் இது உணருது உணருது உள்ளமது உணருது நாட்டிடு நாட்டிடு அவள் திருவடியை நாட்டிடு தலமிது தலமிது பல தலைமுறை தலமிது அருளிது அருளிது அம்மனின் அருள் இது. அட்குறி ப. டல் ஐந்து பதில் சொல்வாயோ பத்திரகாளி பதில் சொல்வாயோ பத்திரகாளி உன் பாதம் பணிந்தோர்க்கு பதில் சொல்வாயோ பத்திரகாளி பதில் சொல்வாயோ பத்திரகாளி பதில் சொல்வாயோ பத்திரகாளி உன் பாதம் பணிந்தோர்க்கு பதில் சொல்வாயோ பத்திரகாளி தீராவினை இது தினம் எனை துரத்துது தீர்ப்பாய் என உன் பாதம் பணிந்தேன் பதில் சொல்வாயோ பத்திரகாளி பதில் சொல்வாயோ பத்திரகாளி பதில் சொல்வாயோ பத்திரகாளி உன் பாதம் பணிந்தோர்க்கு பதில் சொல்வாயோ பத்திரகாளி பில்லி சூனியம் பெரும்பகைகள் தொற்றுது கதியென உன் பதம் பணிந்தேன் பதில் சொல்வாயோ பத்திரகாளி பதில் சொல்வாயோ பத்திரகாளி பதில் சொல்வாயோ பத்திரகாளி உன் பாதம் பணிந்தோர்க்கு பதில் சொல்வாயோ பத்திரகாளி குலமது தழைத்திட குங்குமம் நிலைத்திட உன் பதம் பணிந்தோர்க்கு பதில் சொல்வாயோ பத்திரகாளி பதில் சொல்வாயோ பத்திரகாளி பதில் சொல்வாயோ பத்திரகாளி உன் பாதம் பணிந்தோர்க்கு பதில் சொல்வாயோ பத்திரகாளி உறவுகள் நிலைத்திட உணர்வுகள் இணைந்திட உன்பதம் பணிந்தேன் பதில் சொல்வாயோ பத்திரகாளி பதில் சொல்வாயோ பத்திரகாளி பதில் சொல்வாயோ பத்திரகாளி உன் பாதம் பணிந்தோர்க்கு பதில் சொல்வாயோ பத்திரகாளி நிலமது குன்றுது நிம்மதி குலையுது உன் பதம் பணிந்தேன் பதில் சொல்வாயோ பத்திரகாளி பதில் சொல்வாயோ பத்திரகாளி பதில் சொல்வாயோ பத்திரகாளி உன் பாதம் பணிந்தோர்க்கு பதில் சொல்வாயோ பத்திரகாளி பயிர்கள் வாடுது பக்குவம் குறையுது. உன்பதம் பணிந்தேன் பதில் சொல்வாயோ பத்திரகாளி பதில் சொல்வாயோ பத்திரகாளி பதில் சொல்வாயோ பத்திரகாளி உன் பாதம் பணிந்தோர்க்கு பதில் சொல்வாயோ பத்திரகாளி நினைவுகள் குறையுது துயரங்கள் பெருகுது உன் பதம் பணிந்தேன் பதில் சொல்வாயோ பத்திரகாளி பதில் சொல்வாயோ பத்திரகாளி பதில் சொல்வாயோ பத்திரகாளி உன் பாதம் பணிந்தோர்க்கு பதில் சொல்வாயோ பத்திரகாளி துஷ்டர்கள் தொல்லை துடைத்திட வேண்டி உன்பதம் பணிந்தேன் பதில் சொல்வாயோ பத்திரகாளி பதில் சொல்வாயோ பத்திரகாளி பதில் சொல்வாயோ பத்திரகாளி உன் பாதம் பணிந்தோர்க்கு பதில் சொல்வாயோ பத்திரகாளி பலமது குறையுது பகையது பெருகுது உன்பதம் பணிந்தேன் பதில் சொல்வாயோ பத்திரகாளி, பதில் சொல்வாயோ பத்திரகாளி, பதில் சொல்வாயோ பத்திரகாளி, உன் பாதம் பணிந்தோர்க்கு பதில் சொல்வாயோ பத்திரகாளி, உடல் நலம் குன்றுது உன் நினைவுகள் குறையுது, உன்பதம் பணிந்தேன் பதில் சொல்வாயோ பத்திரகாளி, பதில் சொல்வாயோ பத்திரகாளி, பதில் சொல்வாயோ பத்திரகாளி, உன் பாதம் பணிந்தோர்க்கு பதில் சொல்வாயோ பத்திரகாளி, மலரது வாடுது உன் பதம் தேடுது ஆட்கொள்வாய் என உன்பதம் பணிந்தேன் பதில் சொல்வாயோ பத்திரகாளி, பதில் சொல்வாயோ பத்திரகாளி, பதில் சொல்வாயோ பத்திரகாளி, உன் பாதம் பணிந்தோர்க்கு பதில் சொல்வாயோ பத்திரகாளி, பதில் சொல்வாயோ பத்திரகாளி, பதில் சொல்வாயோ பத்திரகாளி, உன் பாதம் பணிந்தோர்க்கு பதில் சொல்வாயோ பத்திரகாளி. அட்குறி ப. ஆட்டல் ஆறு சிந்தனை எல்லாம் நீயே அம்மா என் சிந்தை எல்லாம் நீயே, நினைவுகள் எல்லாம் நீயே அம்மா என் கற்பனை அனைத்தும் நீயே, சிந்தனை எல்லாம் நீயே அம்மா என் சிந்தை எல்லாம் நீயே, நினைவுகள் எல்லாம் நீயே அம்மா என் கற்பனை அனைத்தும் நீயே, உள்ளம் எல்லாம் நீயே அம்மா என் உணர்வுகள் அனைத்தும் நீயே, சொற்கள் அனைத்தும் நீயே அம்மா என் சொந்தம் எல்லாம் நீயே, சிந்தனை எல்லாம் நீயே அம்மா என் சிந்தை எல்லாம் நீயே, நினைவுகள் எல்லாம் நீயே அம்மா என் கற்பனை அனைத்தும் நீயே, கண்கள் எல்லாம் நீயே அம்மா என் காட்சிகள் அனைத்தும் நீயே, எழுத்துக்கள் எல்லாம் நீயே அம்மா என் எண்ணங்கள் அனைத்தும் நீயே, சிந்தனை எல்லாம் நீயே அம்மா என் சிந்தை எல்லாம் நீயே, நினைவுகள் எல்லாம் நீயே அம்மா என் கற்பனை அனைத்தும் நீயே, இயக்கங்கள் அனைத்தும் நீயே அம்மா என் இதயத்துடிப்பும் நீயே, நதிகள் எல்லாம் நீயே அம்மா என் நாளங்கள் அனைத்தும் நீயே, சிந்தனை எல்லாம் நீயே அம்மா என் சிந்தை எல்லாம் நீயே, நினைவுகள் எல்லாம் நீயே அம்மா என் கற்பனை அனைத்தும் நீயே, பாதைகள் எல்லாம் நீயே அம்மா அங்கு பசும்புற்கள் அனைத்தும் நீயே, உலகம் அனைத்தும் நீயே அம்மா என் ஒவ்வொரு அசைவும் நீயே, தஞ்சம் என வந்தேன் உன்னையே அம்மா என்னை ஆட்கொள்வாயோ நீயே, சிந்தனை எல்லாம் நீயே அம்மா என் சிந்தை எல்லாம் நீயே, நினைவுகள் எல்லாம் நீயே அம்மா என் கற்பனை அனைத்தும் நீயே, உள்ளம் எல்லாம் நீயே அம்மா என் உணர்வுகள் அனைத்தும் நீயே. அட்குறி ப. டல் ஏழு மஞ்சள் தண்ணி வச்சிருக்கேன் வாடி ஆத்தா, எந்தன் மனக்கவலை நீங்கிடுமே நீ பார்த்தா, மஞ்சள் தண்ணி வச்சிருக்கேன் வாடி ஆத்தா, எந்தன் மனக்கவலை நீங்கிடுமே நீ பார்த்தா, மஞ்ச பட்டு எடுத்து வந்தேன் வாடி ஆத்தா, எந்தன் மாங்கல்யம் நிலைத்திடுமே நீ பார்த்தா, வகை வகையா அணிகலன் இருக்கு வாடிய ஆத்தா, இளமாந்தர்த்தம் மனம் முடியும் நீ பார்த்தா, மஞ்சள் தண்ணி வச்சிருக்கேன் வாடி ஆத்தா, எந்தன் மனக்கவலை நீங்கிடுமே நீ பார்த்தா, மணம் கமழும் மலர்கள் இருக்கு வாடி ஆத்தா, மங்கை மடியில் பூ மலரும் நீ பார்த்த, குங்குமம் தான் இருக்கு வாடி ஆத்தா, உன் குழந்தைகள் குறை தீரும் நீ பார்த்தா, மஞ்சள் தண்ணி வச்சிருக்கேன் வாடி ஆத்தா, எந்தன் மனக்கவலை நீங்கிடுமே நீ பார்த்தா, மாவிளக்கு எடுத்து வந்தோம் வாடி ஆத்தா, எங்கள் மடி நிறைய செல்வம் வரும் நீ பார்த்தா, மணம் கமழும் தூபம் இருக்கு வாடி ஆத்தா, எங்கள் துன்பங்கள் தான் அகலும் நீ பார்த்தா, மஞ்சள் தண்ணி வச்சிருக்கேன் வாடி ஆத்தா, எந்தன் மனக்கவலை நீங்கிடுமே நீ பார்த்தா, பச்சரிசி பொங்க வச்சேம் வாடி ஆத்தா, எங்கள் பாழ்வினைகள் தான் அகலும் நீ பார்த்தா, காய்கனிகள் தான் இருக்கு வாடி ஆத்தா, ஈ புள்ளி கருமவினை தான் அகலும் நீ பார்த்தா, மஞ்சள் தண்ணி வச்சிருக்கேன் வாடி ஆத்தா, எந்தன் மனக்கவலை நீங்கிடுமே நீ பார்த்தா, தாம்பூலம் தான் இருக்கு வாடி ஆத்தா, தடைகள் எல்லாம் தகர்ந்து விடும் நீ பார்த்தா, பசும்பால் இருக்கு பருகத்தானே வாடி ஆத்தா, எந்தன் பாதைகள் தான் வெல்லும் நீ பார்த்தா, மஞ்சள் தண்ணி வச்சிருக்கேன் வாடி ஆத்தா, எந்தன் மனக்கவலை நீங்கிடுமே நீ பார்த்தா, ஓம் சக்தி என்றழைத்தேன் வாடி ஆத்தா, ஒற்றுமையா வாழ்ந்திடுவோம் நீ பார்த்தா, திரிசூலம் தான் இருக்கு வாடி ஆத்தா, தீவினைகள் தான் அகலும் நீ பார்த்தா, மஞ்சள் தண்ணி வச்சிருக்கேன் வாடி ஆத்தா, எந்தன் மனக்கவலை நீங்கிடுமே நீ பார்த்தா, உடுக்கை ஒலி கேட்கலையோ வாடி ஆத்தா, எந்தன் உடல் பிணிகள் தானகலும் நீ பார்த்தா, முளைப்பாரி எடுத்து வந்தோம் வாடி ஆத்தா, முன் வினைகள் தானகலும் நீ பார்த்தா, மஞ்சள் தண்ணி வச்சிருக்கேன் வாடி ஆத்தா, எந்தன் மனக்கவலை நீங்கிடுமே நீ பார்த்தா, உன் வாசல் தேடி வந்தேன் வாடி ஆத்தா, ஊழ்வினைகள் தானாகலும் நீ பார்த்தா, சிங்கத்தின் மீதேறி வாடி ஆத்தா, சீரும் சிறப்பும் கிடைத்திடுமே நீ பார்த்தா, மஞ்சள் தண்ணி வச்சிருக்கேன் வாடி ஆத்தா, ஈ புள்ளி தன் மனக்கவலை நீங்கிடுமே நீ பார்த்தா, மஞ்சள் தண்ணி வச்சிருக்கேன் வாடி ஆத்தா, எந்தன் மனக்கவலை நீங்கிடுமே நீ பார்த்தா. அட்குறி பாடல் எட்டு. நான் கதவை திறந்ததுமே உந்தன் தரிசனம் கிடைக்கிறதே, நான் கதவை திறந்ததுமே உந்தன் தரிசனம் கிடைக்கிறதே, எனது வீட்டின் எனது வீட்டின் எனது வீட்டின் முன்பாக அம்மா உந்தன் ஆலயம் இருக்கிறதே, எனது வீட்டின் முன்பாக அம்மா உந்தன் ஆலயம் இருக்கிறதே, நான் கதவை திறந்ததுமே உந்தன் தரிசனம் கிடைக்கிறதே, நான் கதவை திறந்ததுமே உந்தன் தரிசனம் கிடைக்கிறதே, எனது வீட்டின் எனது வீட்டின் எனது வீட்டின் முன்பாக அம்மா உந்தன் ஆலயம் இருக்கிறதே, எனது வீட்டின் முன்பாக அம்மா உந்தன் ஆலயம் இருக்கிறதே, உனது ஆராதனையின் போது எனக்கு மணி ஓசை கேட்டிடுமே, உனது ஆராதனையின் போது எனக்கு மணி ஓசை கேட்டிடுமே, தினமும் காலையிலே அம்மா உந்தன் தரிசனம் கிடைத்திடுமே, தினமும் காலையிலே அம்மா உந்தன் தரிசனம் கிடைத்திடுமே, ஒன்றிணைந்து பஜனைகள் செய்கையிலே அம்மா எந்தன் காதுக்கு இனிமை ஆகிடுமே, ஒன்றிணைந்து பஜனைகள் செய்கையிலே அம்மா எந்தன் காதுக்கு இனிமை ஆகிடுமே, நான் கதவை திறந்ததுமே உந்தன் தரிசனம் கிடைக்கிறதே, நான் கதவை திறந்ததுமே உந்தன் தரிசனம் கிடைக்கிறதே. எனது வீட்டின் எனது வீட்டின் எனது வீட்டின் முன்பாக அம்மா உந்தன் ஆலயம் இருக்கிறதே, எனது வீட்டின் முன்பாக அம்மா உந்தன் ஆலயம் இருக்கிறதே. வந்து செல்லும் நேரமெல்லாம் தினம் உனை தொழுது விடுவேன். வந்து செல்லும் நேரமெல்லாம் தினம் உனை தொழுது விடுவேன். என்னால் இயன்ற மட்டும் உனக்கு சேவைகள் செய்திடுவேன். என்னால் இயன்ற மட்டும் உனக்கு சேவைகள் செய்திடுவேன். அம்மா உனக்கு சேவைகள் செய்வதினால் எனது வாழ்வு வளம் பெறுமே. அம்மா உனக்கு சேவைகள் செய்வதினால் எனது வாழ்வு வளம் பெறுமே. நான் கதவை திறந்ததுமே உந்தன் தரிசனம் கிடைக்கிறதே. நான் கதவை திறந்ததுமே உந்தன் தரிசனம் கிடைக்கிறதே. எனது வீட்டின் எனது வீட்டின் எனது வீட்டின் முன்பாக அம்மா உந்தன் ஆலயம் இருக்கிறதே. எனது வீட்டின் முன்பாக அம்மா உந்தன் ஆலயம் இருக்கிறதே. உந்தன் அருகில் இருப்பதனால் தினமும் வந்து செல்வேன். பக்தர்களின் தாயே உந்தன் அருள் வேண்டி உருகி நானும் இருந்தேன். விரைவில் அந்நாள் வந்து விடுமே. உந்தன் திருவடி நானும் சேர்ந்திடுவேன். நான் கதவை திறந்ததுமே உந்தன் தரிசனம் கிடைக்கிறதே. நான் கதவை திறந்ததுமே உந்தன் தரிசனம் கிடைக்கிறதே. எனது வீட்டின் எனது வீட்டின் எனது வீட்டின் முன்பாக அம்மா உந்தன் ஆலயம் இருக்கிறதே. எனது வீட்டின் முன்பாக அம்மா உந்தன் ஆலயம் இருக்கிறதே. அட்குறி ப. டல் ஒன்பது. அம்மா எனக்கு தெரியவில்லை உன்னை நானும் எப்படி அலங்கரிப்பேன். அம்மா எனக்கு தெரியவில்லை உன்னை நானும் எப்படி அலங்கரிப்பேன். நெத்தியில திலகமிட்டு குங்குமம் வைக்கணும். கண்மை எடுத்து வந்து கண்களில் தீட்டிடணும். அம்மா எனக்கு தெரியவில்லை உன்னை நானும் எப்படி அலங்கரிப்பேன். அம்மா எனக்கு தெரியவில்லை உன்னை நானும் எப்படி அலங்கரிப்பேன். பட்டுப்புடவை தன்னை உடுத்திடணும். வாசமுள்ள மலர் தொடுத்து மாலையும் அணியணும். வாசமுள்ள மலர் தொடுத்து மாலையும் அணியணும். அம்மா எனக்கு தெரியவில்லை உன்னை நானும் எப்படி அலங்கரிப்பேன். அம்மா எனக்கு தெரியவில்லை உன்னை நானும் எப்படி அலங்கரிப்பேன். காலுக்கு கொலுசும் கைக்கு வளையும் அணியணும். காலுக்கு கொலுசும் கைக்கு வளையும் அணியணும். அம்மா உந்தன் கைகளுக்கு மருதாணி அரைச்சு பூசணும். அம்மா உந்தன் கைகளுக்கு மருதாணி அரைச்சு பூசணும். அம்மா எனக்கு தெரியவில்லை உன்னை நானும் எப்படி அலங்கரிப்பேன். அம்மா எனக்கு தெரியவில்லை உன்னை நானும் எப்படி அலங்கரிப்பேன். விதவிதமாய் அணிகலன்கள் அணியணும். காதுக்கு லோலாக்கு போடணும். உந்தன் நீண்ட மூக்குக்கு ஜொலிக்கும் மூக்குத்தி அணியணும். அம்மா எனக்கு தெரியவில்லை உன்னை நானும் எப்படி அலங்கரிப்பேன். அம்மா எனக்கு தெரியவில்லை உன்னை நானும் எப்படி அலங்கரிப்பேன். மணி மகுடம் தலையில் வைக்கணும். க ஓ அங்குழலில் மலர்கள் சூடிடணும். நவராத்திரியில் விளக்கேற்றி அம்மன் அருளை பெற்றிடணும். அம்மா எனக்கு தெரியவில்லை உன்னை நானும் எப்படி அலங்கரிப்பேன். அம்மா எனக்கு தெரியவில்லை உன்னை நானும் எப்படி அலங்கரிப்பேன். பாயாசம் செய்து வைத்து பழங்கள் உடன் படைக்கணும். பலகாரங்கள் பல செய்து அம்மன் பசியை போக்கணும். அம்மா எனக்கு தெரியவில்லை உன்னை நானும் எப்படி அலங்கரிப்பேன். அம்மா எனக்கு தெரியவில்லை உன்னை நானும் எப்படி அலங்கரிப்பேன். அட்குறி. பக்தி பாடல்கள் எழுத்து ரே. பார்த்தசாரதி. நவராத்திரி நாயகிக்காக படைக்கப்பட்ட இந்த.